விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய் நல்லூர் அருகே பழங்குடி இருளர் மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் சித்தலிங்க மடம் ஊராட்சியில் நீதியரசர் சந்துரு குடியிருப்பில் சாலை வசதி, மின்விளக்கு, ஜாதி சான்று, பஸ் வசதி இல்லாமல் இருந்து வரும் பழங்குடி இருளர் சமூகத்தை சார்ந்த 40 குடும்பங்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு வாழ்வதற்கு வழிவகை செய்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். இதை அறிந்து புரட்சி பாரதம் கட்சியின் இருளர் பகுதிக்கு சென்று அவர்களது கோரிக்கைகளை கேட்டு அறிந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் திருவெண்ணெய்நல்லூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என புரட்சி பாரதம் கட்சியினர் தெரிவித்தனர்.
எங்களுக்கு வந்து வீடு கட்டி நாங்கள் இப்போ 13 16 வருஷம் ஆகுதுங்க நாங்கள் வந்து குடியிருந்து. எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் எல்லாம் மனு எழுதி கொடுத்துட்டு வரோம். எங்களுக்கு சாதி சான்று இல்லை, எங்களுக்கு ரோடு மடிச்சு கொடுக்க சொல்லி, கருமாதி மண்டபம் கட்ட சொல்லி, சுடுகாடு பாதை மடிச்சு கொடுக்க சொல்லி, எவ்வளோ பேருக்கு வீடுங்க இல்லாத பிள்ளைங்க வீடுங்க இல்லாத இருக்குது. எங்களுக்கு அந்த வசதியெல்லாம் வேணும்னு நிறைய பேரை நாங்கள் வேண்டி கேட்டு கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் கொண்டு கொடுத்துட்டு வந்துக்கிறோம். தாலுகா ஆஃபீஸில் எழுதி கொடுத்துட்டு வந்துக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பாதையும் எங்களுக்கு இந்தமாரி மண் ரோடு, சிமெண்ட் ரோடு எங்களுக்கு தெருக்கு தெருக்கு வரல. 85 வீடு இங்கே கொடுத்துக்கிறாங்க. 9 தெருவு இருக்குது. இந்த 9 தெருக்கு எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. நாங்கள் இந்த மழை பெஞ்ச அடாமழையில் குழந்தை குட்டிங்களை வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். சேத்து புண்ணு வந்து பிள்ளைங்களை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறாங்க. அதால் எவ்வளோ நோய்ங்க வருது குழந்தைங்களுக்கு. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆஸ்பத்திரிக்கு போனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ எடையாறு போகணும், இல்லைன்னா திருக்கோயிலூர் போகணும், இல்லைன்னா இந்த குன்னத்தூர் தான் கொஞ்சம் கிட்ட இருக்குது எங்களுக்கு. அங்கே தான் இட்டுன்னு போய் குழந்தைங்கள கொஞ்சம் அவசர ஆபத்துன்னு அங்கே தான் கொண்டு போய் காமிச்சிக்கிறாங்க. எங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும். கலெக்டர் ஐயாவை நாங்கள் ரொம்ப வேண்டி கொண்டு கேட்டுக்கிறோம். பள்ளிக்கூடங்க அதே போல் இங்கே வந்து ஒரு 50-60 பசங்க பள்ளிக்கூடம் போகுது சித்தலிங்க மடம். இனிமேல் அடா மழை பெஞ்சால் போகிறதுக்கு இல்லை பிள்ளைங்களுக்கு. போனால் இங்கே கவர்மெண்ட் மூலியமாக ஒரு ஆட்டோ வருது. அது கூட வந்தாலும் போச்சு, வராட்டாலும் போச்சு. வண்டிக்கிறவங்க குழந்தைங்கள கொண்டு போய் 5-6 பிள்ளைங்க, ஒரு 7-8 பிள்ளைங்களை கொண்டு விட்டுட்டு வர்றாங்க. மழை பெஞ்சா ரொம்ப வரத்துக்கு கஷ்டமாக இருக்குது. பள்ளிக்கூடம் போகிறதுக்கே நாங்கள் அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது குழந்தைங்கள. இனிமேல் காற்று மழையாக இருந்தால் ரொம்ப அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதே போல் கரண்டு ஒத்த சர்வீஸ் தரேன்னாங்க. பாதி வீட்டுக்கு கொடுத்தாங்க, பாதி வீட்டுக்கு கொடுக்கவே இல்லை. இந்த லைனில் வந்து ரொம்ப இப்படி சித்தலிங்க மடம் போனாலும் இருட்டாக தான் இருக்குது, இப்படி எடப்பாளையம் போனாலும் எங்களுக்கு இருட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டு வசதி கொஞ்சம் கொடுக்க மீண்டி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். பஸ்ஸு எங்களுக்கு 2 பஸ்ஸு வேணும். போகிறதுக்கு வரத்துக்கு கூட எங்களுக்கு எங்கே நாங்கள் எங்கேயும் போகிறதுக்கு இல்லை. போனால் திருக்கோயிலூர் தான் ஒரு நல்லது கெட்டதா ஒரு எதனா வாங்குறதா இருந்தாலும் திருக்கோயிலூர் தான் போகிறதாக்குது, இல்லைன்னா சித்தலிங்க மடம் இப்படி தான் போகிறதாக்குது. ரொம்ப நடக்க கஷ்டமாக இருக்குது. வண்டி வச்சுக்கிறவங்க எதோ ஓடிடுதுங்க, ஓடியாருதுங்க. வண்டி இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு கிடக்குதுங்க போகிறதுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லாத. கொஞ்சம் நீங்கள் தான் கொஞ்சம் முடிவு பண்ணணும். கலெக்டர் ஐயாவை ரொம்ப வேண்டி கொண்டு கேட்டுக்கிறோம்.